எல்லாமே வியாபாரம் வந்து பரபரப்பாக காலையில் பாருங்கள், அப்படி சூப்பராக ஒரு பத்து மணி வரைக்கும் நடக்குங்க இந்த மா ஆட்டு சந்தை. ஸோ சரியான பரபரப்பாக நடந்துகிட்ருக்காட்ட. ஏன்னா இப்போ வந்து சீசன் இல்லையா, அதனால் வந்து வியாபாரம் சொல்கிறதாங்க ரேட்டு. கெடா குட்டியெல்லாம் நல்லா ஹெவியாக போயிட்டுருக்குது ரேட்டு. செம்மையாக இருக்குது. அதெல்லாம் செம்மறி ஆட்டு குட்டிங்க. செம்மறி ஆட்டு குட்டிலாம் பார்த்தோன்னா கூட்டம் கூட்டமாக கொண்டு வராங்க. ஒரு இருபது முப்பது குட்டி அந்த மாதிரி கொண்டு வந்துருக்காங்க. மொத்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. கறி கடி வாங்கிட்டு போகிறாங்க. ஃபுல்லாக சில்லறையில் ஃபுல்லாகவே வாங்கிட்டு போயிடுறாங்க மொத்தமாக. பாருங்க, இங்கே ஒரு குட்டி, இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா? கிடா குட்டியாண்ணா? கிடா குட்டி தானே? எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்கண்ணா?
ஏழு கிட்ட வந்துச்சு.
ஏழு. யூடியூப்ண்ணா. ஆமாம் ஆமாண்ணா. ஏழு ரூபா கிட்டத்தட்ட வந்துச்சுங்க கிடா குட்டி. எல்லாம் திருவிழாவுக்கு தாங்க எல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஆமாம் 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 ஆமாம். நீங்கண்ணா எந்த ஊர்லேருந்து வந்துருக்கு? ஆலங்கண்ணா. Okay okay. Gangamma திருவிழாக்காக. இப்போ ரெண்டு நாளைக்கு திருவிழா தானே? தானே இன்னைக்கு நாளைக்கு இல்லை, கரகம் வந்து இன்னைக்கு நாளைக்கு. இன்னைக்கு. ஆ
சாமி வீதி உலா வரும்.
சரிண்ணா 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 சரிண்ணா. ஆலாங்கத்துலேருந்து வந்திருக்காங்க. அந்த கிடா குட்டி பாருங்கள், சின்னதாக இருக்குது. ஏழாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட. ஆ ஆறு ஆ ஆறு எட்நூறு என்ன கொடுத்து வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு கொட்டாடு தான். வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோண்ணா?
ஒம்பது நூறு.
ஒம்பது நூறா? நீங்கள் எந்த ஊர்ண்ணா? ஆண்டிமனூரில். வளர்க்குறதுக்கா இதுக்கு? நாளைக்கா? சரி, திருவிழாக்கு. சரிண்ணா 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 சரிண்ணா. ஒம்பது நூறு எல்லாம் திருவிழாக்கு தாங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ சந்தை அதுக்கு தான் நல்லா கூடும் அன்றைக்கி. ஒம்பது நூறு. இது வந்து கிடா குட்டி இல்லை, கொட்டாடு தான். சரி சரி சரிண்ணா. சூப்பருங்க சூப்பருங்க. இல்லை காலையில் வந்து வியாபாரம் சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு உருப்படி ஃபுல்லாக ஓட்டிகிட்டு வந்துருக்காங்க. செம்மறி ஆடு. எங்கேருந்து ப்ரோ வருது இதெல்லாம்? எங்கேருந்து வருது? ஆ புரியல. முல்லை முல்லையா? சரி சரி. முல்லை ரெட்டியூர்லேருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் சேல்ஸு தான் ஃபுல்லாக. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது உருப்படிக்கு மேலே இருக்குது. சூப்பருங்க சூப்பருங்க. வண்டி வண்டி எல்லாம் வண்டி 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 தள்ளிட்டு பார்த்தால.
பக்கத்தில் தாங்க, நிம்மியம்பட்டு பக்கத்தில் முல்லையிலேருந்து வருதுங்க ஃபுல்லாக செம்மறி ஆடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கூழ் கடை எல்லாமே நம்ம எப்படி சந்தையில் இருக்குமோ மாட்டு சந்தை அதே போல் தாங்க இங்கே எல்லாம் கூழ் கடை எல்லாம் ஜம்முன்னு இருக்குது. சின்ன குட்டி தாங்க, பன்னெண்டாயிரம் ரூபாங்க இது ஜோடி. வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க. எந்த ஊர் நமது? செக்மேடு போதுங்க. வளர்க்குறதுக்கு சின்ன குட்டி தாங்க, பன்னெண்டாயிரம் ரூபாங்க ஜோடி. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடா குட்டிங்க தான் எல்லாம். இப்போ சீசன் அப்படின்றதுனால ஃபுல்லாக விற்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
ரெண்டுல எதுனா
எல்லாம் எவ்வளோ போகும்?
ஆ எது ஒன்று பதிமூணு ரூபா பதினாலு
பதிமூணு பதினாலு. ஆ சைஸுக்கு தகுந்த மாதிரி. ஆ ஆ சரி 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 சரி.
மச்சலாக குட்டினா கொஞ்சம்
ஸோ இங்கே இருக்கிற ஆட்டு குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு பதினஞ்சு அது சைஸுக்கு தகுந்த மாதிரி.
பதினஞ்சு கிலோ கறி மேலே இருக்கும். தொள்ளாயிரம் ரூபாய் கறி நாங்கள் எவ்வளோ?
இப்போ பார்த்துட்டு கடா குட்டி பதினஞ்சு ஏழ்நூறுங்களா குட்டி. சைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்கா? நல்லா பெரிய குட்டி தாங்க. கறி எப்படி பார்த்தோன்னா ஒரு ப பதினாறு பதினேழு கிலோ வந்து போகுங்க கறி. இங்கே வந்து ரெண்டு கிடா குட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு குட்டி என்னென்ன ரேட் அப்படி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? இருபத்தி ஏழு. அது பதினாறு. ஸோ இந்த கிடா குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கறி எவ்வளோ ப்ரோ போகும்? கறி எவ்வளோ விழு விழும்? எவ்வளோ வரும் க கறி எவ்வளோ விழும்? முப்பது கிலோ விழுமா? இதெல்லாம் ஒரு முப்பது கிலோ விழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிற ஒரு பதினாறு ரூபா சொல்லியிருக்காங்க. பதினாறு ரூபா. இங்கே நிற்கிது பாருங்கள் இந்த கிடா குட்டியெல்லாம் வந்து அதான் ஒரு இருபது இருபது ரூபாய்க்கு மேலே தாங்க, இருபது இருபத்தஞ்சி இந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டுருக்கு.
இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. அங்கே இருக்கிற வளர்ப்பு குட்டிலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பதிமூணு ரூபா பதினாலு ரூபா அந்த ஜோடி இந்த மாதிரி ரேஞ்சு போகுது. இங்கே நிற்கிறது எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க தான். சின்ன சின்ன குட்டிங்க பாருங்கள், ஜோடி பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா போகுதுங்க. இப்போ வளர்ப்பு குட்டி தான் ரேட்டு ஜாஸ்தி. இதெல்லாம் எப்படிண்ணா ஜோடி? ஜோடி ஜோ ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஜோடியா? ஜோடி பதிமூணாயிரம் வரும்.
இது வந்து இது கொடியாட்டு குட்டியா இல்லை நம்ம நாட்டுக்குட்டி தான்?
நாட்டி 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 அது பியூர் நாட்டி.
நாட்டு இதெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்குட்டி தாங்க. ஜோடி ஒரு பதிமூணு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகும். ஏன்னா வளர்ப்பு குட்டி எப்பயுமே சீசன் இருந்தாலும் சரி சீசன் இல்லைனாலும் வளர்ப்பு குட்டி தான் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. ரெண்டு சேர்த்து இருபத்தி ஏழு என்ன சொல்லிட்டு இருக்காங்க. செம்மறி ஆடு குட்டி, செம்மறி ஆடுங்க. இது பதிமூணு ரூபாங்க ஒரு கிடா குட்டி வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ரூபா.
முப்பத்தஞ்சு கொடுப்பாரு. பெரிய கடை போட்டு தெரியல பார்த்தா எல்லாமே.